Vijay சேதுபதியோடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த thalaivanthalaivii படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டே வந்து கொடுத்துருச்சு. ஸோ ஆக்டர் Pandiraj, Vijay Sethupathi இவங்களுடைய காம்போவில் இனிமேட்டு ஒரு படம் வருதுன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஐக்கானை கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைச்ச செய்தியின்படி டேரக்டர் பாண்டிராஜனுடைய டைரக்ஷனில் vijay sethupathi அவர்கள் இன்னும் ஒரு படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்றது தான். பட் ஆனால் இது எல்லாத்த விட எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு செய்தி என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் ஆக்டர் manikandan அவர்களும் வந்து நடிக்கிறாங்க அப்படின்றது தான். விஜய் சேதுபதியும் சரி மணிகண்டனும் சரி ரெண்டு பேருமே நடிப்பில் சும்மா அவ்வளோ ஒரு யதார்த்தத்தை வந்து காமிப்பாங்க இல்லையா? ரெண்டு பேருமே ஆக்டிங் வைஸ் செம்மையான ஒரு ஆக்டர்ஸ் தான். அண்ட் அது மட்டும் இல்லை, விக்ரம் வேதா படத்தில் வந்து மணிகண்டனுடைய ரைட்டிங்லாம் எழுத்துல தான் வந்து நம்ம vijay sethupathi டயலாக்கே பேசியிருப்பார். ஸோ ஏற்கனவே அவங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டும் வந்து இருக்குது. ஸோ இந்த படத்தில் ரெண்டு பேருக்கும் வந்து முகஜாடியும் ஏறத்தாழ கொஞ்சம் ஒரே மாதிரி தான். அண்ணன் தம்பியாக போட்டாலே சூப்பராக இருக்குமே. பட் ஆனால் இந்த படத்தில் எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ரோல் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுவாங்க, இந்த படத்தோடைய அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் கூடிய சீக்கிரமே வரணும் அப்படி இப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.